ஆமென். அப்பா நெருப்பு இருக்குப்பா, அப்பா நெருப்பு இருக்குப்பா. ஆபிரகாம் கூட விசுவாசத்துல தளர்ந்திருப்பான். ஈசாக்கு சொல்ற, அப்பா நெருப்பு இருக்குப்பா, அப்பா நெருப்பு இருக்குப்பா, நெருப்பு இருக்குல்ல, விறகு இருக்குப்பா, விறகு இருக்குல்ல, கர்த்தர் பார்த்து கொள்வார். ஓ கர்த்தர் பார்த்து கொள்வார், கர்த்தர் பார்த்து கொள்வார். நெருப்பு இல்லைன்னா, இந்த பரலோக அக்கினி, இந்த அனல் இல்லைன்னா, ஆமென், இந்த 3 நாள் எப்படி பயணிக்க முடியும்? ஹல்லேலூயா. நெருப்பு இருக்கு, நெருப்பு இருக்கிறது. இந்த அக்கினி ஒரு முடிவு அல்ல, 7 மடங்கு அதிகமாக்குதான். நேபுகாத்நேச்சர் 7 மடங்கு. அது கர்த்தர், சத்துரு ஒரு அக்கினியை போட வந்தாலும் அதை கர்த்தர் அனுமதிச்சிட்டாருன்னா அது ஆசீர்வாதமாய் தான் மாறும். சத்தமா கரங்களை தட்டி ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இந்த வேர்டை நான் ரிப்பீட் பண்றேன். சத்துருவே ஒரு அக்கினியை போட வந்தாலும் அதை கர்த்தர் அனுமதிச்சிட்டாருன்னா அது ஆசீர்வாதமாய் தான் மாறும்.